சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு என்றைக்குமே இடம் உள்ளது. செங்கோட்டையன் அவர்களது பேச்சால் பரபரப்பு. செங்கோட்டையன் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் சமீபத்தில் பிரச்சனைகள் அதிக அளவில் இருந்தது. அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் உருமாறுமா அல்லது செங்கோட்டையனுக்கு பின்னால் பல நிர்வாகிகள் செல்வார்களா என்ற அச்சமும் இருந்தது. கடைசியில் சமாதானத்துடன் இருவரும் சென்றார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கக்கூடிய சக்தி செங்கோட்டையனுக்கு இருக்கிறது, தகுதியும் இருக்கிறது. செங்கோட்டையன் எடப்பாடியை விட சீனியர். கிட்டத்தட்ட எடப்பாடி இருக்கக்கூடிய இடத்தில் ஓபிஎஸ்ஸிற்கு பிறகு செங்கோட்டையன் தான் இருக்க வேண்டும். ஆனால் சில அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக செங்கோட்டையனிடம் இருந்து பறிக்கப்பட்டது என்றே நாம் கூறலாம். சரி, இப்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் என்ன கூறியுள்ளார் என்று நாம் பார்க்கும் பொழுது, தேர்தல் நெருங்கிவிட்டது. அதிமுகவின் கட்சி பணிகள் மேற்கொள்வதற்கு மிகவும் கடினமான சூழல் இருக்கிறது. கிட்டத்தட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு தோல்வி அதிமுகவிற்கு நிகழும் என்பதை மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகிகளிடம் கூறிவிட்டார். தற்காலிகமாக ஓபிஎஸ் பின்னால் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், அந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர்கள் அதிமுகவில் மீண்டும் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்பதை கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக தெரிவித்திருந்தார். ஆனால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களிடம் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களும் கேட்டறிந்த பொழுது, ஓபிஎஸ் அண்ணனை மீண்டும் அதிமுகவில் இணைக்கவில்லை என்றால் நாங்கள் அதிமுக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நிகழ்வுகளிலோ அல்லது சட்ட நிகழ்வுகளிலோ போராட்டங்களிலோ கலந்து கொள்ள மாட்டோம். இது கணிசமான அதிமுகவின் தொண்டர்களது எண்ணிக்கை குறைவாக பார்க்கப்படும் என்ற தகவல் செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் தலைமை அலுவலகத்திற்கு தெரிவித்திருக்கிறார். இதனால் மீண்டும் ஓபிஎஸ் அவர்களுக்கு முக்கிய பதவி கொடுத்து அதிமுகவில் இணைத்தால் மட்டும்தான் இது வெற்றி வாகை சூட முடியும், இல்லை என்றால் மிகப்பெரிய தோல்வியை தழுவும் என்பதை இப்பொழுதே செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். இது செங்கோட்டையன் எடப்பாடி மீது வைத்த கோபத்தின் காரணமாக வெளிப்படுவது கிடையாது. அதிமுக வெற்றியடைவதற்கான வழியே செங்கோட்டையன் கூறுவதாக பலரும் கூறி வருவது சரியா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் தான் சரியா என்பதை கூறுங்கள்.